அமைந்திருக்கும். இந்த மாதிரி எதுவுமே நமக்கு அமையாமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எந்த விதமான நல்ல குடும்பம், சிறப்பான அந்தஸ்து, சரியான மொழி வளம், இல்ல தோற்ற பொலிவு, இப்படி ஏதாவது ஒன்று அமையாமல் போவதற்கு கூட நமக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா எது இருந்தாலும் சரி, அந்த சூழ்நிலையிலும் சரி, நான் முயற்சி பண்றேன், உழைக்கிறேன், பாடுபடுறேன், 3 மணி நேரம் உழைக்கணும், உங்களுக்கு அரசு வந்து அதுக்குரிய வாய்ப்பு தருவதற்கு தயாரா இருக்குன்னு சொன்னார்கள். அது மாதிரி நான் உழைக்கிறேன், என்னுடைய உழைப்பு வீணா போகாது, என்னால முயற்சி பண்ணி வெற்றி பெற முடியும். அது வந்து வாழ்க்கையில ஆழ் மனசுல பதியணும். நான் ஒரு சம்பவம் படிச்சேன், நீங்க கூட கேள்விப்பட்டிருக்கலாம். பாரிஸ்ல வந்து ஒரு போட்டி நடத்தினாங்க. பாரிஸ்ல என்னன்னா, தொடர்ந்து கை தட்டுகிற ஒரு போட்டி. விடாம கை தட்டணும், தொடர்ந்து கண்டினியூஸா கிளாப் பண்ணணும். இது மாதிரி ஒரு அரங்கத்துல வந்து ஜனங்க உட்காந்துட்டாங்க. தொடர்ந்து கடைசி வரைக்கும் யார் கை தட்டுறாங்களோ அவங்களுக்கு முதல் பரிசு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. மண்டபத்தை இருட்டாக்கிட்டு மேலேருந்து ஃபோக்கஸ் லைட் அது சுத்தி சுத்தி வருது. எல்லாரும் கை தட்டுற பக்கம் அப்படியே போயிட்டே இருக்கு. கொஞ்ச நேரம் ஆன உடனே சலிப்பாகி பல பேர் விட்டுட்டாங்க. தொடர்ந்து தட்டுற இடத்துல போய் அந்த லைட் நின்றுச்சு. அப்படியே தொடர்ந்து ரொம்ப நேரம் அந்த கூட்டத்திலேயே அதிக நேரம் தட்டுறவங்க மேல அப்படி ஃபோக்கஸ் ஆகி போய் லைட் நின்றுச்சு. உடனே அறிவிக்கிறாங்க, அந்த நபர் யாரோ அவர் மேல வாங்க, மேடைக்கு எழுச்சி வாங்க, அவங்களுக்கு முதல் பரிசு அப்படிங்கிறாங்க. ஒரு 2.5 மணி நேரமும் 3 மணி நேரமும் தொடர்ந்து கை தட்டி இருக்கு அந்த நபர். அவங்க மேல இப்படி விளக்கு நின்றுடுச்சு, மேல வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஒரு பெரிய ஆச்சரியம், 2 பேர் எந்திரிச்சாங்க. தொடர்ந்து கை தட்டுற போட்டியில ஒரு ஆள்னா 2 பேர் எந்திரிச்சாங்க. எந்திரிச்சது பெரிய ஆச்சரியம் இல்லை, அது மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, ஒருவருக்கு இடது கை இல்லை, இன்னொருவருக்கு வலது கை இல்லை. பாருங்க, இடது கை இல்லாதவரும் வலது கை இல்லாதவரும் பக்கம் பக்கமா உட்கார்ந்து, நான் ஒரு கை தட்டுறேன், நீ ஒரு கை தட்டு, 2 கை தட்டுற ஒலிய ஒவ்வொரு கை இழந்த நாம 2 பேரும் சேர்ந்து எழுப்பலாம் அப்படின்னு அந்த 2 பேரும் சேர்ந்து தட்டி ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணிட்டாங்க. ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும், அவங்க முதல் பரிசு பெறுகிறார்களோ இல்லையோ, கை தட்டுகிற போட்டிக்கு, ஒரு கை தட்டுகிற போட்டிக்கு ஒரு கை இழந்தவன் வந்து கலந்து கொள்ளுவதே வெற்றி பெற்றதாக அறிவிக்க வேண்டிய ஒன்று. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு கை தட்டுகிற போட்டிக்கு ஒரு கை இழந்த ஒருத்தர் கலந்துக்கு வராரு. Sorry sir, I am not qualified, அதை போய் கலந்துக்கிறதுக்கு எனக்கு யோகியதை இல்லை, எனக்கு ஒரு கை இல்லைன்னு தானே சொல்லுவான். கை தட்டுற போட்டியில எனக்கு ஒரு கை இல்லைன்னு தானே சொல்லுவான். நான் இல்லை ஒரு கை, அவனுக்கு ஒரு கையில, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தட்டலாம்னு தோணுச்சு பாருங்க. அதுலயே அந்த ஆள் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றுட்டார்னு அர்த்தம். கடைசியா அவங்க சேர்ந்து, நீங்க கை இருக்கிறவங்க தட்டுறதுக்கே எவ்வளவு யோசிக்கிறீங்க?
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மேடைக்கு அழைக்கிறாங்க. ஒரு கை வலது கை இல்லை, இடது கை இல்லை, ரெண்டு பேரும் மேடைக்கு வந்தார்கள். நான் இதை முடிச்சேன், இந்த சம்பவத்தை படிச்சுட்டு என்னுடைய தமிழ் அந்த கட்டுரையை முடிக்கிறேன். நான் இந்த உலகத்தில் கைதட்டுகிற போட்டியில் கலந்து கொள்வதற்கு வலது கையோ இடது கையோ முக்கியமில்லை, நம்பிக்கை தான் மிக முக்கியமான ஒன்று. வலது கை இடது கை இரண்டையும் விட நம்பிக்கை என்பதுதான் வெற்றிக்கான மூல காரணம். எவ்வளவு பெரிய விஷயம் அது, ஒரு கை இல்லாத இடத்துல வந்து ஒருத்தன் கலந்துக்கிறான் அப்படின்னா. நான் இன்னொரு கட்டுரையில எழுதியிருந்தேன், நம்முடைய தகுதி குறைவுகளே தகுதிகளாகிவிடும் சில சமயத்துல. Sir, I am not qualified for that அப்படிம்போம். சம்டைம்ஸ் அதுவே பிளஸ் ஆயிடும். Minus is a plus, minus is a plus. உங்களுக்கு குறைவு எதுவோ அதுவே நிறைவா மாறும், எது உங்கள் பலவீனமோ அதுவே பலமா மாறும். இதே மாதிரி சீனால ஒரு சம்பவம் நான் படிச்சேன், ஜூடோ. இந்த ஜூடோ போட்டியில கலந்துக்கிறதுக்கு ரெண்டு கை வேணும். ஒருத்தனுக்கு இடது கை இல்லை. இடது கை இல்லாதவன் ஒரு மாஸ்டர்கிட்ட போய் கேட்கறான், மாஸ்டர் எனக்கு will you teach judo, எனக்கு ஜூடோ சொல்லி கொடுப்பீங்களா அப்படின்னு. அவர் ரொம்ப யோசிச்சுட்டு சொல்றாரு, sorry my son, it is not so easy, ரொம்ப கஷ்டப்படாது, ரெண்டு கை இல்லாம நீ எப்படா வந்து இதுல ஜூடோல வந்து சண்டை போட முடியும், முடியாதுடா அப்படின்ட்டு அப்படி யோசிக்கிறார். அப்புறம் சொல்றாரு, இப்போ உனக்கு என்ன வேணும்? எங்க ஊர்ல ஒரு போட்டி நடக்குது, குறைஞ்சபட்சம் அந்த போட்டியிலையாவது நான் ஜெயிக்கணும், முறையா ஃபுல்லா ஜூடோ கத்துக்கிறனோ இல்லையோ, எங்க ஊர்ல ஒரு போட்டி நடக்குது, நான் அதுலயாவது ஜெயிக்கணும். சரி வா, ஒரு டெக்னிக் கற்றுக் கொடுத்தாரு, ஒரு டெக்னிக் கற்றுக் கொடுத்தாரு. கற்றுக் கொடுத்துட்டு நேரா நீ போட்டிக்கு போ, நானும் கூட வரவா. வந்து உட்கார்ந்தார். அந்த ஜூடோ போட்டி நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. பெரிய பெரிய பயில்வான் மாதிரி இருக்கிற ஆள்லாம் வர்றாங்க, அவங்களாம் சண்டை கிண்டெல்லாம் போட்டு முடிச்சாங்க. இந்த பையன் இடது கை இல்லாம போய் நின்னான். எல்லாம் சிரிச்சான், ஏன்னா ஜூடோ சண்டைக்கு இடது கை இல்லாம ஒரு பையன் வந்து நிக்கிறானே, இது என்ன கிறுக்குத்தனமா இருக்கே அப்படின்னு. சண்டை ஆரம்பமாகுது. இது வெறும் கற்பனை கதை இல்லை, இது நெட்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா இதெல்லாம் பேர் இருக்கு, யார் யாருன்னு. நான் ஏன் சொல்லலைன்னா அந்த சீன பேர்லாம் என் வாயில நுழைய மாட்டேங்குது. அது நான் தப்பு தப்பா சொல்றதை விட நான் சொல்லாம இருக்கிறது எவ்வளவோ பெரிய பெருமை இல்லையா? அது சீனர்கள் மீது நான் வைத்திருக்கிற மரியாதைக்கு மிகப்பெரிய அடையாளம் இல்லையா? அதனாலதான் நான் அந்த பேரை சொல்லாம விடுறேன், வேற ஒன்றும் நினைக்காதீங்க. அவர் என்ன நடந்து போச்சு, போய் அவன் நிக்கிறான், இடது கை இல்லை போய் நிக்கிறான், அந்த சண்டைக்கு போய் நிக்கிறான். அப்போ எதிரில் வந்த ஒரு பெரிய வித்வான், எல்லாரையும் ஜெயிச்ச அந்த பலவான் பார்த்தா, இந்த பொடி பையன் இடது கையும் இல்லை, இவன் என்னை எதிர்த்து என்ன பண்ண போறான் அப்படின்ட்டு ஒரு 4 மூவ் அடிச்சு தூக்கி அந்தாண்ட போட்டான். அட்டி பின்னி எடுத்து அந்தாண்ட போட்டான். எல்லாம் பண்ணிக்கிட்டே வரும்போது திடீர்னு அவன் ஒரு மூவ் பண்ணான். ஜூடோ அவன் பண்ணக்கூடிய ஒரு மூவ், கை இல்லாதவன் ஒரு மூவ் அடிச்சான். ஒரு மூவ் பண்ணுனா இவனால ஒண்ணும் பண்ண முடியல, விழுந்துட்டான். இந்த பலமான பயில்வானால ஒண்ணும் பண்ண முடியல, விழுந்துட்டான். அவனால திரும்பி எந்திரிக்க முடியல. இது முடியறதுக்குள்ள அந்த போட்டியில அவன் ஜெயிச்சுட்டான்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அவன் ஜெயிச்சாச்சு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. அவன் அந்த பரிசை வாங்கிட்டு வரும்போது தன்னுடைய குரு கிட்ட கேட்டான், எனக்கு ஒரு கை இல்லை, நான் வந்து ஜெயிக்கிறதுக்கு கேட்டேன், நீங்க ஒரு கற்றுக் கொடுத்தீங்க, ஏன் அவனால ஜெயிக்க முடியல, என்ன அவன் எப்படி என்கிட்ட தோத்து போனான்? அந்த குரு சொன்னார், ஒவ்வொரு மூவுக்கும் ஒரு கவுண்டர் மூவ் உண்டுடா. ஜூடோ சண்டையில ஒரு மூவ்னா அதுக்கு கவுண்டர் மூவ்னு ஒன்று உண்டு. நான் உனக்கு ஒரு மூவ் கற்றுக் கொடுத்தேன்ல, இந்த மூவ் அவன் முறியடிக்கணும் அப்படின்னா உன் இடது கையை பிடிச்சி சுழட்டணும்.
ஆஹா.
அதான் அந்த கவுண்டர் மூவ். அது ஒண்ணுதான் ஜெயிக்கிறதுக்கான வழி. அவன் அப்படியே இடது கையை பிடிச்சி அவனை சுழட்டணும். அவன் அப்படியே பகீர்னு பங்காயிட்டான். ஏன்னா இப்போ அவன் பிடிக்கிறதுக்கு இடது கை இல்லை, ஒண்ணுமே இல்லை, நீ தட்டிட்ட, அவனை கீழே தள்ளிட்ட, முடிஞ்சு போச்சு. சில சமயங்களில் பலம்தான் ஜெயிக்கும் என்று நினைக்காதீர்கள். நம் பலவீனங்களை வைத்துக் கொண்டும் ஜெயிக்க முடியும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள்.